பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் Tamilnadu இல் பல முதலமைச்சர்கள் தமிழகம் சந்தித்தது. சுதந்திரத்துக்கு பிறகு முதலமைச்சர்கள், சுதந்திரத்துக்கு முன்னால் சென்னை ராஜதானியினுடைய பிரதமர்கள் என்று பலர் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். சில நல்ல திட்டங்களை, நினைவு கூறுகிற திட்டங்களை, பல நல்ல செயல்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு நீண்ட அரசியல் வாழ்வு அவருக்கு இருக்கிறது. ஆனாலும் அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று கொண்டாடுவதற்கு மிக முக்கியமான காரணம், நாம் வந்து நிறைய வேலைகள் செய்வோம், ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு வேலையை சுற்றித்தான் அந்த வேலைகள் எல்லாம் இருக்கும். அதே போலத்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் Tamilnadu இனுடைய உள்கட்டுமான வசதிக்கு நிறைய திட்டங்களை செய்தார். Tamilnadu இன் நிறைய அணைகள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அணைகள், நம்முடைய வைகை அணை உள்பட. வைகை அணையை கட்டிய பொழுது அவர்தான் முதல்வர், அவருடைய காலத்தில் அறிவிக்கப்பட்டு கட்டப்பட்டதுதான் வைகை அணை. Tamilnadu இன் மிக அதிகமான அணையை திறந்தது அவருடைய ஆட்சி காலம்தான். மிக அதிகமான உள்கட்டமைப்பு சாலை வசதிகள் செய்தது அவருடைய ஆட்சி காலத்தில் தான். ஆனால் அதிக அணை கட்டியது காமராஜர் என்று யாரும் நினைவு கூறுவதில்லை. அதிக சாலை அமைத்தவர் காமராஜர் என்று யாரும் நினைவு கூறுவதில்லை. மாறாக அதிக கல்விக்கூடங்களை அமைத்தவர் காமராஜர் என்றுதான் காலகாலமாக நினைவு கூறப்படுகிறார். ஏனென்றால் ஒரு மாணவருக்கு, அது மாணவனா மாணவியா, ஒரு மாணவருக்கு கல்வி கொடுப்பதென்பது ஒரு தலைமுறையவே பயிற்றுவிப்பதற்கு சமம். அதற்கு பிறகு அடுத்தடுத்த தலைமுறை கல்வியில் எங்கெங்கேயோ போய்விடும். அப்படி ஒரு இருளை கிழிக்கிற ஒளி கல்வி. இவ்வளவு பெரிய இருளை கிழிக்க ஒரு காரிருள் இருக்கும், அவ்வளவு பெரிய இருளை அகற்ற ஒரே ஒரு சுடர் போதும். ஒரு தீபச்சுடர் மொத்த இருளையும் அகற்றுவதைப் போல நம் மனதுக்குள் இருக்கிற அறியாமை இருள், சமூகத்தில் இருக்கிற இருள், பொருளாதார நிலை, இவை எல்லாவற்றையும் அகற்றுகிற நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. எனவே தான் அவ்வளவு அணைகளையோ அவ்வளவு அவ்வளவு சாலைகளையோ அமைத்ததையெல்லாம் பெரிய விஷயம் அல்ல. கல்விக்கு அவர் செய்த பணியை தமிழ் சமூகம் என்றென்றைக்கும் போற்றி கொண்டாடும். அந்த மகத்தான மாமனிதருக்கு அவருடைய பிறந்த நாளில் நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். அதை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடுகிறோம்.